ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா GRT கிராண்டில் இருக்கோங்க. GRT கிராண்ட் வந்து மதுரையில் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது வந்து நம்ம ரிங் ரோட்டில் வந்து Chintamani Junction வரும். Chintamani தாண்டி வந்து விரகனூர் ஜங்ஷன் போகிற வழியில் அந்த இடைப்பட்ட இடத்துல வந்து உங்களுக்கு வேலம்மாள் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குது இந்த GRT கிராண்டு. ஸோ இங்கே வந்து ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்குது. நம்ம வந்து முன்னாடியே வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து எப்படி நடக்குது, என்ன மாதிரி ஏற்பாடுகள்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
இதோட வந்து இந்த டின்னரோட வந்து உங்களுக்கு suvai of Saurashtra, so இந்த சௌராஷ்டிராவோடைய ஆத்தென்டிக் ஃபுட்டும் வந்து சேர்ந்துருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க.
இதில் வந்து ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த டிஷ்ஷஸ் வந்து இப்போ வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது வந்து யார் அப்படின்னா நம்ம Chef Raghavan சார் தான். ஸோ Chef Raghavan சார் ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவர் தான் வந்து இங்கே வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவர் கூட அவரையும் நம்ம மீட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து GRT கிராண்டோட வந்து ஒரு டின்னர் பஃபே தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பஃபெட் வந்து ஒரு ஒரு ஒருத்தருக்கு வந்து இரண்டாயிரம் ரூபாக்குள்ளே வந்து சார்ஜ் ஆகும். ஸோ அரௌண்டு டூ தௌசண்ட் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அதை நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இதை பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னா இங்கே ஒரு நம்பர் இருக்குது, இந்த நம்பர் கால் பண்ணி கேட்டுக்கங்க. அதோட வந்து இது டின்னர் மட்டும்தான், வருகின்ற பதினாறாம் தேதி நவம்பர் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை தான்.
ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம். நான்
சார், உங்களை சந்தித்ததில் ரொம்பவுமே சந்தோஷம்
Thank you. வந்தோடனே என்னை ரெக்கக்னைஸ் பண்ணீங்க, அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் chef Madurai Raghavan, founder of Annam by Raghavan catering company. நான் ஒரு பதினெட்டு வருஷமாக ஓப்ராய், தாஜ், மேரியட் மாதிரி ஹோட்டல்ஸில் ஷெஃபாக இருந்துட்டு இப்போ வெளியில் வந்து அன்னம் பை ராகவன்ற கேட்டரிங் கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்கேன். Not only catering company, தமிழ்நாட்டில் மறக்கப்பட்ட உணவுகள், நம்மளோட ஃபர்காட்டன் அண்ட் ஹிஸ்டாரிக் ரெசிபிஸ் எல்லாம் வச்சு ஃபுட் ப்ரொமோஷன் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரீசெண்டாக கூட ஹைதராபாத்தில் போய் செட்டிநாடு ப்ரொமோஷன் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு கிராண்ட் பை GRT மதுரையில் நம்ம சௌராஷ்டிரா ஃபெஸ்டிவல் பண்ணிட்டு இருக்கோம். சரி, சௌராஷ்டிராக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் நீங்கள் நினைப்பீங்க. பட் நான் படித்த சௌராஷ்டிரா காலேஜ், நான் படித்த ஸ்கூலில் நிறைய சௌராஷ்டிரா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே நான் சௌராஷ்டிரா சாப்பாடு சாப்பிட்ருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை ஒரு ஸ்டார் ஹோட்டலில் பஃபேவாக ஆக்கணும் அப்படிங்கிறத என்னோட பிளான். அதுக்காக தான் இந்த ஒரு எஃபர்ட். ஸோ suvai of Saurashtra அப்படிங்கிற ஃபுட் ப்ரொமோஷனில் நம்ம பஃபே ஒரு சின்ன டூர் போயிடலாமா? வாங்க.
சார். அப்போ வந்து இங்கே இங்கே இருக்கிற டிஷ்ஷஸ் எல்லாமே அந்த சௌராஷ்டிரா டிஷ்ஷஸ் தான்.
அதாவது நிறைய சௌராஷ்டிரா டிஷ்ஷஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
பஃபே, ஒரு ரெஸ்டாரண்ட் பஃபே வரும்போது மற்ற குசின் இருக்கணுன்றக்காக மற்ற டிஷ்ஷஸும் இருக்குது. காண்டி, சைனீஸ், சவுத் இந்தியன் எல்லாமே இருக்குது. சௌராஷ்டிரா டிஷ்ஷஸும் அங்கங்கே இருக்குது.
ஸோ அவங்களோட ஸ்பெஷலும் இதில் கலந்துருக்கும்.
ஆமாம், சௌராஷ்டிராவோட சிக்னேச்சர் டிஷ்ஷஸ் எல்லாம் இந்த பஃபேல இருக்கும்.
ம் ஓகே சார், போகலாமா? போ Okay, super sir.
போகலாம் வாங்க.
Sir first என்ன சார்?
ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், பஜ்ஜி சார், தேங்காய் பாலும் கீரையும் வச்சு சூப் சாப்.
ஓ பஜ்
ம்
வாவ், அதான் வந்து கீரை சாறு.
ஆமாம், கீரை சார். பஜ்ஜி சார்னா கீரை, பஜ்ஜினா கீரை தானே?
பஜ்ஜினா கீரை. ஆமாம் ஆமாம்.
ஆ, பார்த்தீங்களா, சௌராஷ்டிரா கற்றுக்கிட்டேன் நான். இது வந்து குடி அவுண்டி, குடினா சிக்கன், அவுண்டினா குழம்பு. பார்த்தீங்களா, நான் நல்லா சௌராஷ்டிரா கற்றுக்கிட்டேன்.
வாவ்.
இந்த குழம்பு வந்து ரொம்ப ஹோம் ஸ்டைலாக இருக்குது பாருங்களேன்.
ம்
ஒன்றுமே இல்லைங்க, ஜஸ்ட்டு ஆயில் போட்டாங்க.
ம்
இந்த ரெசிபி நான் சொல்கிறேன்.
ம்
ஆயில் போட்டாங்க, ஆனியன் போட்டாங்க, டொமேட்டோ போட்டாங்க, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சம் போட்டாங்க.
ம்
அந்த குழம்பு பொடி ஒன்று வச்சுருக்காங்க, அதை கரைச்சி ஊற்றிட்டாங்க. அந்த குழம்பு பொடி தான் இவ்வளோ திக்னஸ், தேங்காயே ஊற்றல இதில்.
ம்
ஆனால் குழம்பு பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. நாலு கிலோ சிக்கனில் குழம்பு வச்சுருக்கோம், அவ்வளோ குழம்பு இருக்குது, ஆனால் தேங்காய் போடல. அந்த பொடி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.
அதான் வந்து பொடி வந்து அவங்க எப்பவுமே ரெடிமேடாக வச்சுருப்பாங்க.
ஸோ ஆமாம், அவங்க சௌராஷ்டிரா பொடின்னு ஒன்று திரிக்கிறாங்க. ஸோ அதை வச்சு தான் இந்த குழம்பு பண்ணது. இதுலேயே மட்டனும் பண்ணியிருந்தாங்க முந்தானத்து, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இது வந்து கரிமா மட்டன் அண்ட் மட்டன் கொத்துக்கறியில் கடலைப்பருப்பு போட்டு.
ஓஹோ, ஓகே
ஸோ இதுவும் நல்லா ஹோம் ஸ்டைலாக நல்லா பண்ணியிருக்காங்க.
Okay super.
So நான் சொன்ன மாதிரி சௌராஷ்டிராவோட ரெண்டு ஸ்பெஷல் நான்வெஜ் டிஷ்ஷஸ் வச்சுட்டோம்.
ம்
அடுத்து நான் சொன்ன மாதிரி ரெகுலர் டிஷ்ஷஸ்லாம் இருக்கும். பாருங்கள், அவதி முர்க் தம் பிரியாணி, பாஸ்மதியில் சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்காங்க.
wow, பாஸ்மதி சிக்கன் பிரியாணி, தம் பிரியாணி.
ஆமாம்.
ஆ
அடுத்து பாருங்கள், சிங்கப்பூரியன் சில்லி கிராப்,
ஓஹோ,
நல்ல சீ கிராபில் சிங்கப்பூரியன் சாஸ் பண்ணி போட்டிருக்காங்க.
சூப்பர்.
மொரோக்கன் ஷக்ஷுகா எக்கு சூப்பராக இருக்குல்ல.
ம் ஓகே, சூப்பர்ண்ணே, பார்க்கவே சூப்பராக இருக்கு. ஆ
மலபார் ஃபிஷ் மொயிலி, ஸோ தேங்காய் பால் மீன்லாம் போட்டு ஒரு கிரேவி, நம்ம ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
சூப்பர்ண்ணே. ம்
ஸோ அடுத்து வந்து நம்ம சௌராஷ்டிரனோட ஸ்பெஷாலிட்டி கவுண்டருக்கு போகலாம் வாங்க. பாருங்கள், ஒரு வெள்ளைக்காரங்களை லெமன் ரைஸ் சாப்பிட வச்சுருக்கோம் பாருங்கள்.
ஓகே.
ஸோ இவங்களோட சிக்னேச்சர் புளியோதரை, அடுத்து கீ ரைஸ் பாருங்க.
ம்
கீ ரைஸ்லாம் சூப்பராக பண்ணுறாங்க. அப்படியே தாளித்து எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன், அவ்வளோ ஃப்ளேவர் இந்த ரைஸில்.
ம்
எல்லாமே பொன்னி பச்சரிசியில் பண்ணது தான்.
ம் ம் ம்
லெமன் ரைஸ் இப்போ நீங்கள் நினைக்கலாம், அதாவது ஏன் ஷெஃப் ஸ்டார் ஹோட்டலுக்கு வந்துட்டு எதுக்கு புளியோதரையும் லெமன் ரைஸும் சாப்பிடணும்னு சொல்லி நீங்கள் நம்ப மாட்டீங்க.
ம்
இந்த புளி சாதம் இந்த லெமன் சாதத்து கூட அங்கே நான் காட்டின அந்த சிக்கன் கிரேவி இருக்குல்ல, அதை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க.
ம்
இதுதான் காம்பினேஷன்.
ம்
நான் முத முதல்ல இந்த காம்பினேஷன் சாப்பிட்டு தான் எனக்கு இந்த ஃபுட்டு மேலே ஒரு லவ்வே வந்துச்சு. அதனால தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
ம்
இவங்களோட புளி சாதமும் அந்த மட்டன் குழம்போ சிக்கன் குழம்போ சூப்பராக இருக்கும்.
ம் பட் இந்த ரோ எல்லாமே வந்து வெஜிடேரியன்.
ஓகே, இது ஃபுல்லாக வெஜிடேரியன்.
ஸோ ஒன்லி வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கும் இருக்குது.
ஆ இருக்குது, நிறைய நிறைய இருக்கும். இப்போ நீங்கள் பஃபேல வந்து ஜென்ரலாக கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க, எல்லா எந்த சர்வில் போனாலும் நான்வெஜ் தான் அதிகமாக இருக்குது, வெஜ் கம்மியாக இருக்குன்னு சொல்லி.
ம் ம்
அது வந்து ஒரு சின்ன சைக்கலாஜிக்கல் கேம் தான். என்னென்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்க பஃபே ஃபுல்லாக சாப்பிடுவாங்க, நீங்கள் வந்து ஒரு பகுதி மட்டும் தான் சாப்பிடுவீங்க. ஆனால் நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பஃபேல வெஜிடேரியன் டிஷ்ஷஸ் தான் அதிகமாக இருக்கும். இதுதான் ரியாலிட்டி.
ம்
இப்போ வாங்க அடுத்த டிஷ்ஷஸ் சொல்கிறேன்.
ம்
இதுக்கு பேர் வந்து லொஸ்டோ. லொஸ்டோனா மல்லி புதினா கருவேப்பிலையெல்லாம் அரைச்சி புளி போட்டு தாளிக்கிறாங்க.
ம்
சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ம்
இது இது வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் வச்சு ஒரு ப்ரிப்பரேஷன். வங்கி
வங்கி சவாகைல்னு சொல்லுவாங்க. வங்கி சவாக்கை.
வங்கி செவக்கலை தெரியல. கேமரா எடுத்துகிட்டு இருக்கவர் நல்லா சாப்பிடுவார் போல், எல்லாமே தெரியுது அவருக்கு.
ம்
இதுக்கு பேர் வந்து ஜி ஜின்னாவரே ஹது அம்பட். நம்ம சீனி அவரைக்காய், சீனி அவரைக்காயில் சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
கரெக்டாக சொல்கிறீங்க. இது வந்து இது சீனி அவரைக்காய். ஆ
நல்லா அவிச்சு நல்லா புளி தக்காளிலாம் போட்டு.
ம் ஓகே.
அப்புறம் நான் சொன்ன மாதிரி ரெகுலர் வெஜிடேரியன் டிஷ்ஷஸ்.
ம்ஹும்.
பார்க்குறதுக்கு சிக்கன் டிக்கா மாதிரி இருக்குது. இது வாழைக்காய் சிந்தி ஸ்டைலில் ஜால்ஃப்ரேசி, வாழைக்காயில் ஜால்ஃப்ரேசி பண்ணியிருக்காங்க.
ஓஹோ, வாழைக்காய் தானே அது? சூப்பர்ண்ணே, சூப்பர். இது என்ன அப்படியே அனல் பறக்குது?
ஆமாம், பன்னீர் காலி மிர்ச், காலி மிர்ச்னா பெப்பர்.
ஆஹா,
ஸோ அதை வச்சு ஒரு கிரேவி.
சூப்பர்ண்ணே, சூப்பர். ம் ம்
சப்ஸ் திவானி ஹண்டி. Hello ma'am.
ஆ,
வணக்கம், நான் chef Ganesh, executive chef, G R T Grand Madurai.
Super. Ah
So please welcome to Saurashtra festival, food festival happening from seven to sixteen.
ம்ஹும்.
வாங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ம் சார், இந்த ஃபெஸ்டிவல் எத்தனை நாள் நடக்குது சார்?
நம்ம சௌராஷ்டிரா பத்து நாள் நடக்குது சார். இது ஆல்ரெடி நம்ம ஏழாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம பத்து நாள், ஏழுலேருந்து பதினாறு நடக்குது.
ம்
ஏழு டு பதினாறு, ஆறு பத்து நாள் நடக்குது.
பதினாறு. ஓகே.
ஆஹ் இது ஒரு நல்ல ஒரு ஃபுட்டு, சௌராஷ்டிரன் ஃபுட்டு. வெளியே தெரியல யாருக்கும்.
ம் ம்
நல்ல recipe. We are very good collaborate with culinary expert Chef Raghavan and Chef Aruna.
ம் ம் ம்
We get the recipe for for you people.
ம்
You can come and taste.
ம்
So நம்ம தான் வந்து இந்த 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 ஃபுட்டை வந்து இன்னும் கிரியேட் இன்னும் ஹைப் கிரியேட் பண்ணணும்.
Okay.
Thank you very much.
ம்
Welcome to Bazaar G R T Grand Madurai.
Chef ரொம்ப நார்மலாக பேசி முடிச்சிட்டாரு. ஆக்சுவலாக சௌராஷ்டிரன் ஃபுட் வந்து ஒரு சவுத் இந்தியன் உணவு வகையாயிருச்சு இப்போ மதுரையில் இருக்கிறனால.
ஆஹா ஆஹா ம்
சவுத் இந்தியன் ஃபுட்டுக்கு ஜிஆர்டி ஹோட்டல்ஸ் பண்ணுற சப்போர்ட் வந்து எனார்மஸ். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்து நான் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கொடுத்து கிரியேட் பண்ணதுக்கு ரொம்ப thanks chef.
Thanks. Special special special.
Chef ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு. இன்க்ரீடியன்ஸ்லாம் விரலி மஞ்சள் வேணும், உளுந்து வேணும் எல்லாம் கேட்டாங்க. எல்லாத்தையும் செஃப் தான் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஓகே ஓகே, சூப்பர்.
ஸோ திரும்ப நம்ம பஃபே கண்டினியூ பண்ணலாம்.
இல்லை இல்லை இந்த ஃபுட்டுக்காக நான் ரொம்ப ட்ராவல் பண்ணேன். நான் நிறைய இடத்துல சாப்பிட்டு பார்த்தேன், நிறைய ஷெஃப்பை கூப்பிட்டு பார்த்தேன்.
ஆஹா
கடைசியில் வந்து நல்ல ஷெஃப்பு கிடச்சாங்க எனக்கு.
ம் Super sir, super.
அதை நாங்கள் யூஸ் பண்ணியிருந்தாங்க, அவ்வளோதான். We are go together.
Thank you, thank you. பாருங்களேன், இந்த ப்ரொமோஷனோட தெரியல, ஐரோப்பாவா ஸ்பெயினான்னு தெரியல, பட் புளி சாதம் சாப்பிட்றாங்க.
ம்
ஸோ நெக்ஸ்ட் வந்து சப்ஸ் திவானி ஹண்டி, ஒரு mix vegetable curry in North Indian style.
ம் ம்
அடுத்து வந்து கார்லிக் மல்லி ரசம். ஸோ மதுரையில் பஃபே நீங்கள் என்ன நீங்கள் எப்படிப்பட்ட பஃபே போட்டாலும் ரசம் சாம்பார் வச்சு தான் ஆகணும்.
ஓ, மதுரை ஸ்பெஷல்.
அதனால் இங்கே ரசம் இருக்குது, அங்கே தோசை போட்டுட்ருக்காங்க சூடாக, சாம்பார்லாம் இருக்குது.
ம் ஓகே.
பட்டர் கார்லிக் வெஜிடபிள்ஸ், ஒரு ஹெல்தி வெஸ்டர்ன் டின்னர்.
இது என்னென்ன சார் வெஜிடபிள் இருக்கு?
இது broccoli, zucchini, all fresh greens, green vegetables எல்லாம் இருக்குது இதில்.
Super sir.
So இது வந்து trio pepper pepper stew.
ம்
So brinjal, aubergine, peppers எல்லாம் போட்டு ஒரு ஸ்டியூ பண்ணியிருக்காங்க.
இது வந்து எப்படி சார், எதோட சாப்பிடுவாங்க? சப்பாத்தியோட சாப்பிடுவாங்க, ரைஸோட சாப்பிடுவாங்க.
இதெல்லாம் வெஸ்டர்ன் ஃபுட், அவங்க ரைஸோட சாப்பிடுவாங்க, ப்ரெட்டோட ரைஸோட சாப்பிடுவாங்க.
Okay.
Mediterranean roasted potato.
ம்
So foreigners வந்து லைட்டாக அதிகமாக வெஜிடபிள்ஸ் சாப்பிடுவாங்க நைட்டு.
ம் ஓகே ஓகே.
நம்ம தான் புரோட்டாலாம் சாப்பிடுவோம்.
ம் அவங்க நிறைய நிறைய வெஜிடபிள்ஸ் சாப்பிடுவாங்க.
ஆமாம். ஸோ இது ஃபுல்லாக Asian counter, stir fried tofu with Asian vegetables.
ம் ம் இது என்ன சார்?
டோஃபு. டோஃபுங்கிறது ஒரு பீன் கர்டு.
ம்ஹும்.
இது வந்து பீன்ஸ், கேபேஜ்லாம் போட்டு ஒரு ஒரு வெஜிடேரியன் டிஷ்.
ம்ஹும்.
நூடுல் கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ஓ.
Shanghai vegetable noodles, kung pao cauliflower. So பேசிக்காக ஒரு ஒரு ஏஷியன் ஃபுட், ஏஷியன் கவுண்டர்னு சொல்லலாம். அதை நூடுல் இருக்குது, ஸ்டர் ஃப்ரைடு வெஜிடபிள் இருக்குது, ஒரு ட்ரை வெஜிடேரியன் வெஜிடபிள் இருக்குது.
ஓகே. ம். ஸோ நூடுல்ஸோட அது ஒரு ஹெல்த்தியாக சைனீஸ் ஃபுட்டு.
ஆமாம் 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 வெஜிடபிள் கிராக்கர்ஸ்.
ம்.
இது நம்ம சௌராஷ்டிரன் ஃபுட்டு தான். ஆலவள்ளி வடை, கப்பக்கிழங்கு வச்சு பண்ண வடை.
ஓகே. கப்பக்கிழங்கு வடை. ஆ.
ஆ, இது வெஜிடபிள் ஸ்ப்ரிங் ரோல்ஸ், சப்ஸ் கலோட்டி கபாப். கலோட்டினா தவால பண்ணுவாங்க, மிக்ஸ் வெஜிடபிள்லாம் வச்சு.
ம். Okay, super sir.
அப்படியே இது வந்து என்னென்ன பண்ணுறீங்க?
நம்ம panipuri.
Panipuri, all chaat counter, samosa chaat, puri எல்லாம் வச்சுருக்காங்க.
Panipuri. ஏ ஏக் பிளேட் பானிபூரி தோ பையா.
இல்லை, பையனால தமிழ் பேசுவான், நீங்கள் தமிழ்லேயே கேட்கலாம்.
ஆ, தமிழ் தமிழ் பானிபூரியாக இருக்குது. தமிழ் பானி. ஓகே ஓகே, சூப்பருங்க சார். பானிபூரி இந்த மாதிரி இருக்குது.
ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த ப்ரொமோஷனை எக்ஸிக்யூட் பண்ணுறது நானும் ஷெஃப் அருணா ரமேஷ் அவங்களும் தான். ஸோ இவங்க தான் இப்போ நீங்கள் பார்த்த எல்லா சௌராஷ்டிரன் ஃபுட்டையும் குக் பண்ணது. மெனுவுமே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஃப்ரேம் பண்ணோம். So now I leave it to chef Aruna.
Hello madam, வணக்கம்.
வணக்கம்.
ஆ, சொல்லுங்க மேடம், எப்படி மேடம் திடீர்னு இங்கே இந்த மாதிரி சௌராஷ்டிரா ஃபுட் ஃபெஸ்டிவல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி, சௌராஷ்டிரா பஃபே வைக்கணும்னு சொல்லி எப்படி ஐடியா வந்தது?
ஆக்சுவலி நான் வந்து இந்த ஃபுட் காம்படிஷன்லலாம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன், Cooking competition.
ஓகேங்க. ம்
ஸோ அந்த குக்கிங் காம்படிஷனில் தான் ஷெஃப்பை வந்து மீட் பண்ணேன் நான். அவர் வந்து அங்கே நான் பார்ட்டிசிபேட் பண்ண டிஸ்பிளே டிஸ்பிளேல வச்சுருந்த ஃபுட்டை பார்த்துட்டு அவர் கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆயிட்டாரு.
ஆஹா.
ரொம்ப தெரியாமல் இருக்குது, வெறும் வெரைட்டி ரைஸ் தாண்டி வந்து வேறு எந்த டிஷ்ஷஸுமே வந்து தெரியலை. இப்போ புளியோதரைன்னா எல்லாருக்கும் புளியோதரை, துவையல், சுண்டல் அப்படி தான் தெரியும். சௌராஷ்டிரா பீப்புள் வந்து என்ன நம்ம பண்ணுவோம் அப்படின்னா புளியோதரை கூட வந்துட்டு உப்புக்கறின்னு சொல்லி செய் செய்வோம் ஒன்று.
ம்.
அது நாங்கள் காம்படிஷனில் பண்ணியிருந்தேன்.
ம்.
எல்லா ஷெஃப்ஸ்க்கும் அது ரொம்ப பிடிச்ச, சரி இங்கே வந்து ஜிஆர்டியில் வந்து அது கொண்டு வரணும், பெருசாக வந்து ப்ரமோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி என்னை வந்து இன்வைட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ப்ரௌட் மொமெண்ட்டை வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
எங்களோட ஒட்டுமொத்த சௌராஷ்டிரியன் பீப்புளுக்கு இது ஒரு ப்ரௌட் சேர்க்குற மாதிரி இருக்குது. அதுக்கான மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக எனக்கு கிடச்சிருக்கு. சௌராஷ்டிரா மக்கள் வந் அப்படின்ட்டு இல்லை, எல்லா மக்களும் எல்லாரும் வரணும்.
ம். ஓகே ஓகே மேடம், இது வந்து எப்படி மேடம் டெய்லி எப்படி வெரைட்டி, எத்தனை நாள் நடக்குது இது?
இது வந்து ஆக்சுவலி செவன்த் வந்து ஸ்டார்ட் ஆச்சு, சிக்ஸ்டீன்த் வரைக்கும் இருக்குது சார் இது.
ம். ம். ஓஹோ.
ஸோ நைன் டேஸ் வந்து கண்டினியூஸாக இருக்குது நமக்கு.
ம்.
முடிகிறது வந்து சிக்ஸ்டீன்த் வந்து சண்டே முடியுது.
ம்.
ஸோ எல்லாரும் வரணும், வாங்க எல்லாரும்.
ம். டிஷ்ஷஸ் எப்படி மேடம் டெய்லி எல்லா வெரைட்டியும் ஒரே நாளில் கிடைக்குமா?
எல்லா டிஷ்ஷஸும் ஒரே நாள் கிடைக்காது, ஒரு ஒரு நாளும் ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு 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 நாள் ஒன்று ஒன்று.
ம். இன்னைக்கு இது நம்ம பார்க்கலாமா மேடம்? இப்போ ஆ ஓகே வாங்க.
எஸ், பார்க்கலாம். இது வந்து நெஞ்செலும்பு சூப், சௌராஷ்டிரியன் ஸ்டைல்.
ம்.
ஓகே ஓகே. ஸோ மட்டனும் வரும் கொஞ்சம்.
மட்டன் நெஞ்செலும்பு. ஆமாம், மட்டன் நெஞ்செலும்பு போன்லெஸ் மாதிரி பண்ணி போட்டிருக்காங்க, போட்டிருக்கோம்.
மட்டன் நெஞ்சு மட்டனும் வரும். ஓஹோ. ம்.
இது வந்து சில்லி, ரெட் சில்லி ரொம்ப வராது.
ஓகே.
அஹ் சும்மா கம்மியாக வந்து ரெட் சில்லி கொஞ்சம் அரைச்சி ஜிஞ்சர் கார்லிக், கசகசா இதெல்லாம் ஸ்பைசஸ் கொஞ்சம் கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் கிரைண்ட் பண்ணி பண்ணுறது.
இது என்ன மேடம்?
இது வந்து செர்கி பாத் அப்படின்னா பருத்தி பால் சாதம்.
இது செக்கிவா தான்.
பருத்தி பால்லையே வந்து பொங்கல் ஸ்டைலில் பண்ணுவோம். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு இது. மற்ற யாருக்கும் தெரியாது. இது எல்லாருக்கும் கொண்டு போகணுங்கிறதுக்காண்டி இது வந்து போட்டிருக்கோம்.
ம். அதாவது வந்து பருத்தி பால் தான் பண்ணுவாங்க, நீங்கள் அதிலே சாதம் பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், பருத்தி பால் சாதம் ஸ்வீட்டு.
இது வந்து இது வந்து இப்போ கல்ச்சராக வந்து என்ன பார்த்தோம்னா சௌராஷ்டிரா கல்ச்சரில் இது வந்து இப்போ யாருக்கு கொடுப்பாங்க?
இது வந்து வளைகாப்பு முடிச்சதும் அந்த பொண்ணுங்களுக்கு கொடுப்பாங்க.
ம்
இப்போ வந்து அது அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் அந்த ஹெல்த் வந்து ரொம்ப மஸ்டாக இருக்குது.
ம்
ஸோ இதில் வந்து குட் குட் வேல்யூ இருக்குது, நிறைய மெடிசனல் வேல்யூ இருக்குது.
ம் ம். Okay okay. இந்த ரைஸ் வந்து வெளியே கூட விற்றுக்கிட்டே வருவாங்கல்ல முன்னாடி, இப்போல்லாம் வர்றதே இல்லை.
ஆமாம் ஆமாம், இப்போ வர்றதில்ல. இப்போல்லாம் வந்து பருத்தி சீட்ஸ் வந்து எல்லா கடையிலையும் கிடைக்குது.
ம்
எல்லா மதர்ஸும் ஹெல்த்தி டிஷ்ஷஸ் அவங்கவுங்க பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
ம்.
Not only பிள்ளைங்க, மதர்ஸும் சாப்பிடணும், ஹஸ்பண்டுக்கும் கொடுக்கணும்.
இருந்தாலும் இது மறக்கப்பட்டது தான்.
ஆமாம் ஆமாம்மா,
அதாவது வந்து இது வந்து அந்த அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அவசியம் கொடுக்க வேண்டியது.
கண்டிப்பாக.
ம்
பட் இப்போ வரைக்கும் பண்ணுறாங்க. ஒன்லி அந்த வளைகாப்புக்கு அப்புறம் மட்டும் பண்ணுறாங்க.
ம்.
வீக்லி ஒன்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
ஓகே. ம். அடுத்தது மேடம்?
இது வந்து ரஸ்க் ஹல்வா, ரொட்டி ஹல்வான்னு நம்ம சொல்லுவோம்.
ஆ ஆமாம், பிரெட் அல்வா தான்.
எல்லாரும் வந்து பிரெட் ஹல்வான்னு சொல்லி இருக்கு சொல்லுவாங்க. அது பிரெட் போட்டு பண்ணுவாங்க. நாங்கள் மட்டும்தான் ரஸ்க் போட்டு பண்ணுவோம்.
ஓஹோ.
அதாவது பிரெட்டை வந்து ட்ரை இருக்கிற அந்த பிரெட்டை வந்து ரஸ்க்குன்னு சொல்லி கேட்போம்.
ம்
முந்தி பாட்டிங்கெல்லாம் ரொட்டின்னு சொல்லுவாங்க அதை. இப்போ வரைக்குமே ரொட்டி ஹல்வான்னு தான் சொல்லுவாங்க பழைய சௌராஷ்டிரா மக்கள்.
ம்
இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டு தான் பிரெட் ஹல்வா, பன் ஹல்வா அப்படின்னு சொல்கிறோம்.
ம்
ஸோ இதோட டேஸ்ட் வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்
இதோட இன்ட்ரடக்ஷனே எங்கள் ம சௌராஷ்டிரா மக்கள் தான் இங்கே கொண்டு வந்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் இப்போ எல்லா இடத்துலையும் இது வந்து கிடைக்குது.
ம். அதான் அந்த ரஸ்க்கு ப்ரெட்டு வச்சு அல்வா பண்ணது சௌராஷ்டிரா தான்.
ஃபஸ்ட்டு நம் நாங்கள் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணது. இது வந்து பூந்தி.
ம்
இந்த பூந்தி வந்து எங்களுதுல ஒரு முக்கியமான பார்ட் இருக்குது.
ம்.
கல்யாணம் ஆன அன்னைக்கு பெண்களை வந்து பொண்ணுங்களை வந்துட்டு ஹஸ் மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பும்போது பூந்தி, காரா பூந்தி ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க.
ம்.
ஸோ கம்பல்சரி கொடுப்பாங்க அப்படி.
ஆமாம்.
அப்புறம் வெத்தலை மடிப்புன்னு ஒன்று, இது வந்து சீர் பலகாரம் கொடுக்கும்போது கொடுப்பாங்க.
ஓ, சீர் பலகாரத்தில் இது வரும்.
ஆமாம், இது வந்து சந்திரகலா, இது வந்து வெத்தலை மடிப்பு,
ம். சூரியகலா
சூரியகலா இது.
என்ன மேடம் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. இது வந்து அந்த ஷேப்.
ஆமாம், கலர் மாறும். அது வந்து ஹாஃப் மூனாக இருக்குது, இது ஃபுல்லாக இருக்குது. இது சூரியன் மாதிரி ஃபுல்லாக இருக்குது.
ம். ஆஹா.
இதுக்குள்ள பால்கோவா இருக்கும், இதுக்குள்ள மைசூர் பாக்கு இருக்கும்.
ம். ஓகே, சூப்பருங்க. ஸோ இந்த டிஷ் எல்லாம் வந்து சௌராஷ்டிரா ஸ்வீட் கடையில் கிடைக்கும்.
ஸோ இதுவும் ஆமாம் ஆமாம், சௌராஷ்டிரா ஸ்வீட் கடையில் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே.
மேடம், இவர் என்ன பண்ணுறாரு?
இவர் வந்துட்டு நம்ம கருப்பட்டி போட்டு அப்பம் பண்ணுவோங்க. சௌராஷ்டிரா மக்களோட அப்பம் யூஸ்வலாக அப்பம் ஆப்பம்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
அது வந்து தேங்காய் பால் போட்டு சாப்பிட்றது.
ஆஹா.
இது அது கிடையாது.
ம்ஹும்.
இது வந்து அந்த மாவு ஒன்று தான், பட் இதில் வந்து கருப்பட்டியை சேர்ப்போம், வெல்லம் சேர்க்க மாட்டோம்.
ம்ஹும்.
கருப்பட்டியை சேர்த்து அதை ஒன் சைடு வந்து பாயில் பண்ணி யூஸ்வலி தோசை கல்லில் போட்டு எடுப்போம்.
ம். ம்ஹும். ம்ஹும்.
இங்கே வந்து ஹோட்டலில் நம்ம ப்ரெசன்டேஷன் லுக்குக்காக ஆப்பச்சட்டியில் ஊற்றி கொடுக்குறாங்க.
ம்ஹும்.
ஃபைனலாக வந்து பட்டர் போட்டு கொடுப்போம்.
ம்ஹும்.
இன்னும் கூட டேஸ்டியாக கொடுக்கறதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு கொடுக்குறோம்.
ம். ம்ஹும்.
இன்னும் கூட கொஞ்சம் ஆ ஃப்ளேம் ஆ கரெக்ட், இப்போ கரெக்டாக. அப்புறம் குறைங்க. அந்த கார்னர்லேயும் கொஞ்சம் பட்டர் போட்டுருங்க. அப்புறம் சென்டரில் கொஞ்சம் பட்டர் போடணும்.
ம்ஹும்.
இப்போ இல்லை, ஃபைனலாக இப்போ வந்து கார்னரில்
ம். ம். ஸோ இதில் சர்க்கரையோ வேறு எதுவும் செக் ஸ்வீட்டுக்காக வந்து ம்.
எதுவும் சுகரே கிடையாது. எ- எங்களோட இதில் மோஸ்ட்லி ஒயிட் சுகர் விட ஒரு சில இதில் தான் ஒயிட் சுகர். இந்த மாதிரி ஆத்தென்டிக்கான டிஷ்ஷஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக கருப்பட்டி தான்.
ம். Okay okay. Butter போட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணிடுவீங்க.
இல்லை இல்லை, இப்போ எடுத்துடலாம். தேங்காய் பூ போட்டு ஃபினிஷ் பண்ணிக்க வேண்டியது.
டேஸ்ட்டாக இருக்கும். ம்.
ஹெல்த்தியும் கூட இல்லை.
ஆமாம்.
இப்போ வந்து நான் ராகி பயிர் போட போகிறேன்.
நேற்று தோனி வந்தாங்களா?
அது எப்படி போடுறேன்னு நீங்கள் ஒரு வாட்டி பாருங்கள்.
மகேந்திர சிங் தோனி,
இதில் இந்த இதில் நம்ம சின்ன வெங்காயம், கொரியாண்டரு, பச்சை க்ரீன் சில்லி எல்லாம் போட்டு ஆட் பண்ணி வச்சுருக்கோம். நம்மளுக்கு தேவையான சைஸுக்கு இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா தேவையான சைஸ் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
சரத்குமார். சரி, ஆ
வடை தான் எப்பவும் போல,
ம்
மேபி அது இப்போ லேட் போஸ்ட் நான் பார்த்துருப்பேனா இருக்கும்.
ஹெல்த்தியான வடை.
ஆம்.
இந்த கரண்டி எடுங்க பார்ப்போம். ஸோ இப்போ வந்து இந்த பங்கரப்பான் பைரிலாம் சொல்லுவாங்கல்ல, ஸோ அது மாதிரி இன்னைக்கு போட்டிருக்கீங்களா?
இல்லை, பங்க ஒரு நாள் பங்கரப்பான் பைரி போட்டிருக்கோம்.
ம். ம்.
நெக்ஸ்ட் செகண்ட் டே வந்துட்டு தேங்காய் பைரி, இன்னைக்கு வந்து ராகி பைரி.
ம். ஓ, இன்னைக்கு வந்து இதுதான்.
ஆமாம் ஆமாம், ஏன்னா அதே போட்டுட்டே இருந்தோம்னா இப்படி ஒரு டிஷ் இருக்குன்னே தெரியாமல் போயிடும்.
ம், இது ராகி பயிரி. ஸோ ராகி போட்டு. ஆமாம், இது மெனு தான். ஒரு நாளைக்கு ஒரு மெனு
ஆமாம், ஒவ்வொரு மெனு அண்ட் பிள்ளைங்களும் எல்லாருமே இதை சாப்பிடணும். ராகி வந்து எவ்வளோ இன்டேக் பண்ணுறோமோ அவ்வளோ ஹெல்த்துக்கு பெனிஃபிட் தான்.
சாப்பிடணும். Okay, super.
இது வந்து செவி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாலோட வந்து இந்த கொழுக்கட்டை வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ இது செவி அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னப்பா?
சார் இது பாருங்க, இது மசாலா பூரி சார். இது வந்து தஹி பூரி, North Indian famous.
Dahi puri, masala puri.
Ah yes sir.
Okay, super. ம். இது வந்து லொஸ்ட்டாக பண்ணுறீங்கல்ல?
லொஸ்டோ பண்ணுறோம், இன்னும் கொஞ்சம் திக் ஆகணும், பிக்கல் மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வரணும்.
ஓகே ஓகே.
ஸோ அதோடு இங்கே வந்து டின்னர் சாப்பிட வந்த ஏதாவது ஒரு ஃபேமிலி இன்ட்ரெஸ்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து முன்னாடியே வந்து இவங்க அந்த குக்கிங் வந்து பண்ணியும் காட்டுறாங்க. அந்த ரெசிபி வந்து எப்படி பண்ணணும் எப்படி அப்படிங்கிறதையும் இவங்க பண்ணியும் காட்டுறாங்க பாருங்கள்.
வதக்கி கூல் பண்ணி கிரைண்ட் பண்ணி கொண்டு வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் கடலெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் போட்டு கடுகு, உளுந்து, வத்தல், கறி லீவ்ஸ் போட்டு நல்லா ரோஸ்ட் ஆனதும் இதை போட்டுட்டு இப்போ தொக்கு மாதிரி கொண்டு வரணும். High flame.